சில்ட்ரன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஆண்டி சூப்பரா இருக்கேன் போல உங்களுக்காக ஒரு பைபிள் எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா அன்புள்ள ஏசப்பா நம்ம துதிக்கிறோம் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வசனத்துக்காக நமக்கு நன்றியப்பா ஆண்டுவரே கத்தாவே நாங்க இன்னைக்கு ஆண்டுவரே உம் இருந்து நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளாதின் படி வாழ எங்க ஒவ்வொரு கிருபை தாங்க இயேசுவின் மூலம் சிவிக்கிறேன் பிதாவே ஆமே இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் வசனம் கத்துக்க போறான்னா அதுக்கு முன்னாடி நின்சன் நான் உடைய பப்பஷோ பாத்துட்டு வந்து லாயா யாருக்கெல்லாம் பப்பஷோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு பிடிக்குமா சரி அத நம்ம பாத்துட்டு வந்துடலாமா ஹோ ஹலோ மகேஷ் காமெடியன் ஓகே ஸ்கூல் ஸ்கூல் டேஸோட சம்பவங்களை நான் நான் உங்களுக்கு இருக்கிறேன் டூர் கூட்டு பிடி மாஸ்டர் வந்துட்டு யார் அப்படின்னு சொன்னாங்க வரீங்கன்சி மூதேவி ஓ என்னம்மா என்ன திட்டுற அப்படின்னு கேட்டா சார் என் பேர் தேவி சார் எங்க அப்பா பேர் மூர்த்தி தான் நான் இன்சலோட சொன்னேவி அப்படின்னு சொல்லி ஓ அப்படியாமா வேணா வேணா நான் எம் தேவின்னு போட்டுக்கிறேன் எப்பா இனிமேல் யாரா பேர் சொன்னீங்கன்னா இங்கிலீஷ்ல இன்சர்ட் சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா அடுத்த ஒரு பையன் சொல்லுப்பா அவன் பேர் சொல்லப்பா சார் எக்ஸாம் சார் எப்பா எக்ஸாம் மண்டே முடிஞ்சிடும் நம்ம டூர் வந்து ஃப்ரைடே தான் போறோம் அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அவன் நேம் சொல்லு சார் எக்ஸாம் சார் என்னப்பா நீ எக்ஸாம் எக்ஸாம்ட்டு நீ வரையே இல்லையா சார் வரேன் சார் உன் நேம் சொல்லுப்பா அதான் சார் எக்ஸாம் சார் சார் என் பேரு சாம்பு எங்க அப்பா பேரு சேவியரு நீங்க தானே இங்கிலீஷ்ல சொல்ல எக்ஸாம் சொன்ன ஓ அப்படியாடா சரி உட்கார் இதுவும் ப்ராப்ளமா இருக்கு அடுத்த தெரியுமா பண்ணாரு இனிமேல உங்க நேம் சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி இங்கிலீஷ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அடுத்த ஒரு பையன் சா சொல்லப்பா பேர் சொல்லப்பா சார் கரண்டி சார் என்னடா கரண்டிலாம் ஒரு பேராடா என்னடா கரண்டி குக்கர்னு பேர் வச்சிருக்கீங்க சார் நீங்க தானே சார் இன்சல பின்னாடி சொல்ல சொன்னீங்க என் பேர் கரண்டு எங்க அப்பா இன்சல் டி அதான் கரண்டின்னு சொன்னாடாடா என்னடா ஒரே தொல்லையா இருக்கு இனிமேல் உங்க பேர் சொல்லி பின்னாடி உங்க அப்பா பேர் சொல்லுங்க புரிஞ்சுதான் அப்புறம் இன்னொரு இன்னொரு ஒரு பொண்ணுச்சான் சொல்லுமா உன் பேர் சொல்லுமா வித்தியாசம் சார் உங்க கிளாஸே வித்தியாசமோதான்மா இருக்கு உங்க பேர் என்னமா அதான் சார் வித்தியாசம் என்னம்மா சொல்ற என் பேர் வித்யா எங்க அப்பா பேரு சாமு

இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஸ்டாண்டப் காமெடினா மாறினீங்க இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வர்றதுக்கு என்னன்னா செஞ்சீங்க ஓ அத கேக்குறியா எனக்கு இவ்வளவு பெரிய அளவா நினைச்சு கூட பாக்கலாம்ப்பா ஒரு நாள் சின்ன வயசுல என் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருந்தாங்க அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஃபுட்பால் ஆடுவாங்க எனக்கு ஃபுட்பால் பிளேயர் ஆகணும் தான் ஆசை அப்ப என்ன தெரியுமாச்சே தெரியுமா ஆச்சு ம் ஆச்சு சுரேஷ் கார்த்தி குமாரு இவங்க எல்லாம் ஃபுட்பால் ஆட போயிட்டாங்க எனக்கு தான் ஃபுட்பால் வரல வரலவே மகேஷ் என்னடா சோகனார் தாத்தா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருப்போமா அவளாம் ஃபுட்பால் டோர்னமெண்ட்ல செலக்ட் ஆகி வேற ஒரு ஊருக்கு போயிருக்காங்க இப்ப நான் மட்டும் தனியா இருக்கேன் அட எதுக்காடா ஃப்ரீ படுறா நீ மொத்த பச கூட தான்ல

உனக்குள்ள இருக்கிற திறமைய ஆண்டவர் வெளியே கொண்டு வருவாரு அதுல நீ பெரிய ஆளா மாறலாம் அப்படியா சரி கத்தா இப்பவே நான் ஆண்டவர்கிட்ட வாழ்க்கை ஒப்ப கொடுத்து ஆண்டவர் என்ன குறிச்சி என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ அவரோட பெரிய ஆளா மாறுறேன் அப்படியானே பாத்தியா நானு ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு நினைச்சேன் ஆனா என் வாழ்க்கைய கத்தரிட்ட கொடுத்தப்போ அப்புறம் நானு ஒரு நல்ல ஸ்டாண்டப் கம்பெனி தான் மாறி எல்லாரையும் சிரிக்க வைக்கிறேன்

ஒன்று நாள்மோ இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் சரிங்களா இப்போ இந்த வசனத்தின்படி நாங்க என்ன பண்ண போறோம் பைபிள் சம்பவத்தை கத்துக்க போறோம் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லுங்க அம்மா அம்மா பைபிள்ல எஸ்தர்னு ஒரு சாப்டர் இருக்காமே அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நீங்க என்ன பண்ணணும் அதை வாசிச்சு பாருங்களேன் இன்னைக்கு அதுல இருந்துதான் நான் என்ன பண்ண போறேன் உங்களுக்கு அருமையான ஒரு பைபிள் சம்பவத்தை அதுல முர்தகாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்தார் முர்தகாய் எப்படின்னா ஆண்டவரை தவிர யாரையுமே என்ன பண்ண மாட்டாரு குனிஞ்சு வணங்கவே மாட்டாரு இஸ்ரோவேல் ஜனங்கள்லாம் அப்படித்தானே ஏன் நம்ம கூட அப்படித்தானே உங்க அம்மா அப்பா கூட அப்படிதான் இல்லையா மனுஷங்க யார் முன்னாடியே நம்ம என்ன பண்ண மாட்டோம் வணங்க மாட்டோம் ஏன்னா நம்ம ஆண்டவரைதான் வணங்கும் இல்லையா அதே போலதான் இந்த முர்தகாய் என்ன பண்ணாங்க நான் ஆண்டவர் மட்டும்தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனா இந்த இஸ்ரோவேல் ஜனங்கள் எல்லாம் பாவத்தை செஞ்சதுனால ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களா செஞ்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அடிமைகளா விற்கப்பட்டே போயிட்டு இருந்தாங்க அதே போல இந்த முர்தகாயும் ஒரு தேசத்துல அடிமையா இருக்கிறாங்க அடிமையா இருக்கும்போது அப்ப திடீர்னு என்ன பண்றாங்க ஆமான்னு சொல்லிட்டு ஒரு அதிபதி வராங்க எல்லாரும் என்ன பண்றாங்க நிறைய நாட்டுல இருந்து அடிமைகள் எல்லாம் பிடிச்சு வச்சிருப்பாங்கல்ல அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஐயோ அதிபதி டே அதிகாரி வராரு ஆமன் வராரு எல்லாரும் குனிஞ்சு வணங்குங்க டீச்சர் எல்லாரும் குனிஞ்சு வணங்குறாங்க ஆனா இந்த முர்தக என்ன பண்ணல வணங்கவே இல்லை அப்படியே நின்னுட்டு இருந்தாங்க இந்த விஷயத்த என்ன பண்ணாங்க அக்கம் பக்கத்துல இருக்க அவங்க பார்த்து முத்தகாய் குனி குனி அவர் பெரிய அதிபதி அவர் பெரிய அதிகாரி வராரு நசிஞ்சு குனி அப்படின்னு சொல்லும்போ கூட நான் முத்தகாய் இல்ல இல்ல நான் குனிய மாட்டேன் நான் கற்கர தான் வணங்குவேன் மனுஷங்க முன்னாடி நான் குனிஞ்சு வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்ன உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எப்படி இவன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமான் கிட்டே போய் சொல்றாங்க அந்த அதிகாரி மாதிரி குதிரையில வந்தாங்கன்னா அவங்க முன்னாடியே போய் சொல்றாங்க பாருங்க இந்த முருதகாய் உங்களை வணங்கவே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அப்பத்துல இருந்து இந்த ஆமானுக்கு என்ன வணங்க மாட்டேன்னு சொல்லிட்டானா இவனை என்ன பா சொல்லிட்டு அண்ணில இருந்து இந்த ஆமான் என்ன பண்றாங்க அப்படியே மனசுலயே ஒரு அப்படியே ஒரு கோவத்தை வச்சிட்டு இருக்காங்க இப்போ இந்த ஆமானுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மருதகாய் மாற்றம் இல்ல எது ஜனங்களே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கு ஆனா ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா அந்த நாட்டை எல்லாம் ஆட்சி செஞ்சவர் யார் தெரியுமா அகாஸ் அப்படிங்கிற ஒரு ராஜா அந்த ராஜாவ ரெண்டு காவலாளிங்க என்ன பண்றாங்க ரகசியமா பேசுறாங்க எப்படியாவது நம்ம ராஜாவை கொண்ணிடலாம் ராஜாவை கொன்னுட்டு நம்ம இந்த நாட்டை பிடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றத இந்த முருதகா என்ன பண்ணிடுவாரு பாட்டு விட்டுக்கிட்ட என்ன பண்ணுவா தெரியுமா எப்படியாவது இதை நம்ம ராஜா கிட்ட சொல்லி ஆகணுமே ராஜா உயிரை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு முர்தகா என்ன பண்றாங்க ஆர்கிட்டயோ இப்படியோ போய் சொல்லி ராஜா ராஜா உங்க உயிரை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் பிளான் பண்றாங்க ரெண்டு காவலாளிங்க பிளான் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜா உஷாராயிடுறாரு உஷாரானதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா ராஜாவை கொல்லலாம்னு பிளான் பண்ணாங்கல்ல அந்த காவலாளிங்களை ராஜா என்ன பண்ணிடுறாரு தண்டனை கொடுத்து சிறைச்சாலையில சாலையில போட்டுடுறாரு ஆனா ராஜா உயிரையே காப்பாத்துன மொர்தகாய்க்கு எந்த ஒரு ஹெல்ப்புமே செய்யல இப்போ எல்லாம் ஒரு நல்ல வேலை செஞ்சா நம்ம அம்மாவில என்ன பண்றாங்க குட் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாங்க ஒரு சாக்லேட் குடுக்கறாங்க இல்லைன்னா தட்டி கொடுக்கறாங்க நல்ல பிள்ளை அப்படி சொல்றாங்க அப்புறமா நம்ம கேட்டதெல்லாம் செஞ்சு தராங்க இல்லையா ஆனா இந்த முருதகாய் ராஜாவுடைய உயிரையே காப்பாற்றிருக்கிறாரு இருக்கிறாரு ஆனா இந்த முருதகாய்க்கு என்ன பண்ணல எந்த நன்மையுமே செய்யலை ராஜா எவ்வளவு பெரிய பணக்காரர் என்ன பண்ணிருக்கலாம் கொஞ்சம் காசு குடுத்துருக்கலாம் இல்லைன்னா அரண்மனையிலேயே ஒரு வேலை போட்டு குடுத்திருக்கலாம் நீ தான் என் உயிரையே காப்பாத்துன இனிமேல் நீயே என் பக்கத்துலயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பதவி குடுத்துருக்கலாம் எதுவுமே செய்யல இன்னொன்னு கூட செஞ்சிருக்கலாம் நான் உன் அடிமையா தானே குடிச்சிட்டு வந்தோம் உன்னை விடுதலை ஆக்குறேன் அப்படி கூட சொல்லிருக்கலாம்ல ஆனா எதையுமே செய்யல இந்த ராஜாவும் மறந்துட்டாரு அதுக்கப்புறமா அங்க எவ்வளவு அதிகாரிங்க இருப்பாங்க அவங்க கூட மறந்துட்டாங்க ராஜா கிட்ட போய் சொல்லிருக்கலாம்ல என்ன ராஜா இப்படி பண்றீங்க இந்த மொர்த காயில இன்னைக்கு நீங்க இறந்து போயிருப்பீங்களே உங்களை கொண்ணு போட்டுட்டு இருப்பாங்களே மொர்தகாய்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படி சொல்லிருக்கலாம்ல யாருமே சொல்லல மறந்தே மறந்துட்டாங்க அதனால என்ன ஆச்சு தெரியுமா இந்த ஆமான் அந்த முருதகாய் வந்து வணங்கலன்னு சொன்ன உடனே ஒரு அதிகாரி குதிரை மேல போனா அவனுக்கு ரொம்ப கோவமா இருந்துச்சுன்னு சொன்னல அந்த ஆமன் என்ன பண்றானோ ஆஹ் இந்த முருதுகாய என்ன பண்ணலாம் ராஜா கிட்ட எப்படியாவது பிளான் பண்ணி மாட்ட வச்சு ஒரு பெரிய தூக்கு மரத்துல மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுக்காக ரெடியா எல்லாம் வச்சுட்டு ராஜா கிட்ட பர்மிஷன் கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான் ஆனா ராஜா தூங்கிட்டு இருக்காரு நைட்டு தூங்குறாரு ராஜாவுக்கு தூக்கமே வரல இப்படி திரும்பி படுக்கிறாரு அப்படி திரும்பி படுக்கிறாரு அப்புறம் அப்படி நடந்து பாக்குறாரு தண்ணி குடிக்கிறாரு ஏதோதோ ட்ரை பண்றாரு ஆனா தூக்கமே வரல தூக்குமே வராத உன்ன என்ன பண்ணாங்க தெரியுமா இந்த ராஜா அரசாங்கத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா யார் யாரெல்லாம் வந்தாங்க என்னென்னலாம் சம்பவம் நடந்துச்சு எந்தெந்த நாடு வந்து சண்டைக்கு வந்துச்சு யார் யாரெல்லாம் ஜெயிச்சா என்ன வந்தது போச்சு எல்லாத்தையும் நடபடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்துல எழுதி வச்சு பழக்கம் பண்ணுவாங்க இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் கூட பாருங்களேன் சில அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர காசை டெய்லி கணக்கு எழுதுவாங்க அரிசி இவ்வளவு ஆச்சு பாலுக்கு இவ்வளவு ஆச்சு என்ன பண்ணுவாங்க கணக்கு எழுதுவாங்க அதே போல இந்த அரண்மனையில நடபடிகள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும் அந்த புத்தகத்துல ராஜா உயிரை வந்து கொல்றதுக்கு என்ன பண்ணாங்க ரெண்டு பேர் பிளான் பண்ணாங்க அப்போ ராஜா கிட்ட யாரோ வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க ராஜா உடனே அந்த பிளான் பண்ணாங்கள சிறைச்சாலைக்கு அனுப்பிட்டாரு யார் சொன்னது முர்தகால் எல்லாம் எழுதி இருக்கு அப்ப ராஜாவுக்கு ஒரு நாள் தூக்கம் வரல அப்ப என்ன பண்றாரு அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வாங்கப்பா அந்த நடபடிகள் புத்தகத்தை எடுத்துட்டு இதை வாசிக்கிறாங்க ஒரு நாள் கொலை பண்றதுக்கு ரெண்டு காவலாளிகள் பிளான் பண்ணாங்க இத மொர்தகாய் கேட்டு ராஜாக்கு எப்படியாவது அறிவிச்சு ராஜா உயிரை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி படிச்ச உடனே ராஜாக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது என்னடா இது என் உயிரையே ஒருத்த காப்பாத்திருக்கான் ஆனா நான் உனக்கு எதாவது ஹெல்ப் பண்ண நான் படிச்சு பாரு அப்படின்னு சொல்றேன் இல்ல ராஜா மொத்த காய்க்கு எதுவுமே பண்ணல இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் எப்படி நான் இதை மறந்த சொல்லிட்டு என்ன பண்றாங்க உடனே அந்த நேரத்துக்கு யார் வந்துட்டு இருக்கா ராஜாவை பாக்குறதுக்கு ஆமா இந்த ஆமான் வந்துட்டு இருக்கிறாருல எதுக்கு முருத எப்படியாவது தூக்குல போட்டுடலாம் ஏன்னா என்ன குனிஞ்சு வணங்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க பர்மிஷன் கேட்க வராங்க திடீர்னு ராஜா சொல்றாரு போய் அந்த வாசல்ல நின்னுட்டு இருக்கா இந்த எதுக்கு ராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கிறதுக்கு ராஜா பாத்துட்டு உடனே காவலாளி கிட்ட கேக்குறாங்க யார் வெளியில நிக்கிறா ராஜா ராஜா ஆமா நிக்கிறாங்க ஓகே ஓகே உன உள்ள ராஜா அப்படின்னு வாய் தறக்கும்போதே ராஜா உடனே சொல்லுவாரு ஓகே நான் வந்து யாரையாவது வந்து அஹ் பெருமைப்படுத்தணும் அவங்கள கனப்படுத்தணும் உயர்த்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படி சொன்னோன்னு உடனே ஆமா நினைச்சிட்டான் ராஜா யார உயர்த்துவாரு என்னதான் உயர்த்துவாரு நான் தான் இப்ப அதிபதியா இருக்கேன் என்ன ராஜா ராஜா ரா ஒருத்தனை நினைச்சீங்கன்னா உங்களுடைய நீங்க போட்டுக்கிற போடணும் உங்க கையில இருக்கிற கோல குடுக்கணும் என்ன பண்ணணும் குதிரை மேல நீங்க ஏறுற குதிரை மேல ஏத்திட்டு ஊருக்குள்ள சுத்தி வரணும் இததான் நீங்க செய்யணும் இதுதான் வந்து எல்லாத்த விட ஒரு பெரிய மரியாதை செய்யறதான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொன்னானா உடனே ராஜா என்ன பண்ணா தெரியுமா சரி சரி அதே அப்படியே நீ சொன்ன பாரு அதெல்லாம் போய் முரதகாயன்னு ஒருத்தர்ப்ப அவனுக்கு போய் செய்யணும்னு இந்த ஆமானுக்கு அப்படியே மூஞ்சுல என்னடா இது இந்த முரதகாய தூக்குல கோடலாம் நினைச்சா இந்த ராஜா என்ன பண்ணிட்டாரு அவனை உயர்த்தணும்னு பாக்குறாரு அவனுக்கு மரியாதை செய்யணும் அவனை கனப்படுத்தணும்னு பாக்குறாரு அது மாத்திரம் இல்லாம ராஜா ஒரு வார்த்தை வேற சொல்லுவாரு என்ன தெரியுமா இதுல ஒரு விஷயம் கூட நீ மிஸ் பண்ணிட கூடாது நீ இத அப்படி சொன்ன இன்னும்மானுக்கு எப்படி இருக்கும் டென்ஷனா இருக்கும் அவளை மாத்தி விடலாம் அவனை வந்து எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடலாம்னு பார்த்தா இப்ப ஏன் கையினாலேயே அவனை என்ன பண்ண சொல்றாரு அவனை உயர்த்த சொல்றாரு அப்படி சொல்ற வெக்கத்தோட வீட்டுக்கான் இங்க பாருங்களேன் ராஜா மறந்துடலாம் அது ராஜா ராஜாவை காப்பாத்துறதுக்கு யார் யாரெல்லாம் கேள்விப்பட்டாங்களோ யார் யாரெல்லாம் உதவி செய்தாங்களோ அந்த அதிகாரிகள் கூட முரதகாய்க்கு என்ன பண்ணணும் உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம போலாம் ஏன் இன்னொருத்தவங்க அழிக்கணும்னே வரலாம் ஆனா வேத வசனம் எப்படி தெரியுமா சொல்லுது எவ்வரையும் மேன்மைப்படுத்தவும் யாருனால ஆகும் கர்த்தர்னால ஆகும் அதனால நீங்க என்ன நினைக்க கூடாது நான் ரொம்ப வீக்குங்க என்னால இதை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது எனக்கு படிப்பே வராது எனக்கு ஞாபக சக்தியே இருக்காது என்னால எதுவுமே செய்ய முடியாது நான் ரொம்ப நல்லா படிக்க மாட்டேன் என்னால வந்து ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் ஆஹ் நல்லா ஓட முடியாது ஏன்னா நான் ரொம்ப வீக்கு அப்படி நீங்க எதையுமே என்ன பண்ண கூடாது நினைக்கவே கூடாது எல்லாத்தையும் ஆண்டர் பாத்துக்க மாட்டாரா இந்த முர்தாய என்ன பண்ணணும்னு நினைச்சாங்க அழிக்கணும்னு நினைச்சாங்க முர்தகாய்க்கு ஒரு உயர்வும் இல்ல ஆனா ஆண்டவர் மறந்தாரா யார வேணாலும் ஆண்டவர் என்ன பண்ண முடியும் மேன்மைப்படுத்த முடியும் உயர்த்த முடியும் உயர்த்துகிறவர் அவர் தான் யார் வேணாலும் நீ உயர்றதை வந்து என்ன பண்ணலாம் தடுக்கலாம் நீ எப்படியாவது என்ன பண்ணக்கூடாது ஜெயிக்கவே கூடாது நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கவே கூடாது என்ன பண்ணலாம் எல்லாரும் தடை பண்ணலாம் ஆண்டவர் போது என்ன பண்ண மாட்டாரு தடைங்களை பார்க்கவே மாட்டாரு அவர் ஒண்ணு நினைச்சாரு அவருக்குள்ள விசுவாசமா இருக்கும் இந்த வசனத்தை நீங்க நம்புறீங்களா அதனால நீங்க உங்களுக்கு ஆண்டவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு பேரண்ட்ஸ்க்கு கீழ்படணும் டீச்சர்ஸுக்கு கீழ்படணும் நல்ல விஷயங்களை செய்யணும் உதவி செய்யணும் மன்னிக்கணும் ஆண்டர் கிட்ட டெய்லி ஜெபிக்கணும் பைபிள் வாசிக்கணும் பொய் பேசக்கூடாது கெட்ட வார்த்தை ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை உயர்த்துவார் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமே இல்லை அந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு இல்லையா மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திப்பேன் அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் இப்போ கடைசி ஜோம் பண்ணிடலாம் அன்பில் எஸப்பா நீங்க கொடுத்த வேத வசனத்துக்காக பைபிள் சம்பவத்துக்காக பப்ப ஷோக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா எங்க கிட்ட நிறைய வீக்னஸ் இருக்கலாம் நான் இவ்வளவு நினைச்சிருக்கேன் இவ்வளவு எல்லாம் என்னால பண்ண முடியாது என்னால எனக்கு மெமரி பவரே இல்ல என்னால ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்க முடியாது எனக்கு எல்லாம் இதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற நிறைய காரியங்களை நான் நினைச்சிருந்த ஆண்டவரே ஆனா அவங்க வசனம் சொல்லுகிறது எவரையும் மேன்மைப்படுத்தவங்களால ஆகும்னு ஆண்டவரே இந்த வசனத்தை நான் நம்புறேன்ப்பா செய்த உதவிக்கு யாருமே கைமாறு செய்யல அவனுக்கு ஒரு உயர்வை கொடுக்கல ஆனாலும் நீங்க அதை மறக்காம ராஜாவுக்கு தூக்கத்தை வராம பண்ணி அன்றவரை அந்த நடபடிகள் புத்தகத்தை வாசிக்க வச்சு அதின் மூலமா மறுபடியும் அன்றரே மறந்து போன ஆண்டவரே கத்தாவே மொத்தகாயை நீங்க உயர்த்தினது போல ஒவ்வொருவரையும் நீங்க உயர்த்த வல்லவர் ஆண்டவரே நாங்க அதை விசுவாசிக்கிறோம் உங்களுக்கு பிரியமான வழியில நாங்க நடக்கும் போது நீ எங்களை உயர்த்துவீர் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லப்பா அதை நீங்க கத்து கொடுத்தீங்களே அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே இயேசுவின் மூலம் செவிக்கிறேன் தானே ஆமேன் காட் பிளெஸ் யூ